வணக்கம் மக்களே. வணக்கம் மக்களே. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இன்றைக்கி. ஏன் அப்படின்னா, யூடியூப்காரன் ஒரு டெக்னிக்கல் கற்றுக் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒரு பக்கம் வீடியோ, ஒரு பக்கம் பூ வச்சு வீடியோ போட்டால் செட் ஆகாது, நீ ரெண்டு பக்கம் போட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாக்ஸு யார் கொடுத்தாங்க தெரியுமா? இது அமேசான்காரன் கொடுத்தான். எதுக்கு அப்படின்னா, பூனைக்கு ஃபுட்டு வாங்கினேன், லிக்விட் ஃபுட்டு, அதனால இந்த இதை கொடுத்துட்டான். அம்மா செம ஃபன் டுடே. ஆமாடா தங்கம், ஒரு நாள் மாதிரி எல்லா நாள் போட்டு நல்லா இருக்காது. அதனால் இன்றைக்கி வந்து அமேசான்காரன் இதை ஆர்டர் போட்டு கொடுத்துருக்குறான். ஃபஸ்ட் லைக் போட்டு நம்ம தேங்க்யூடா தங்கம், நீ தாண்டா போடுற, வேறு யாரும் போட மாட்டேங்கிறாங்கடா. பசிக்குது ஒரு மாதிரியாக இருக்குதுடா, அதனால் சாப்பிட்ற வயிற்று உழட்டுது. இது வந்து அமேசான்காரன் அனுப்பிச்சுட்டுது, அதில் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சுட்டான். இது நாங்கள் வாங்கினோம் கிருஷ்ணன் படத்துக்கு போடுறதுக்கு. அவன் சொல்லிட்டான், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, அறுபது வயசில் கூட இவ்வளோ அழகாக இருக்கீங்க, எப்படிம்மா முடியுது, எனக்கே ரொம்ப பொறாமையாக இருக்குது அப்படிங்கிறான். அமெரிக்காக்காரன் அப்படிங்கிறான். நீங்கள் பாருங்க. ம், என்ன தங்கம் போட்டிருக்கிற? ஆமாடா தங்கம், மதியத்துலேருந்து எதுவும் சாப்பிடவில்லையா? ஆமாடா தங்கம், மதியம் காலை ஊருக்கு போயிட்டு வந்தேன் நேற்று. அது ஒரு மாதிரியா இருந்துச்சு அந்த ஜெர்னி. என்ன தான் ஏசியில் வந்தாலும் ஒரு மாதிரியாக இருந்தது, முடியல. அதனால் அப்படியே காலையில் கொஞ்சம் சப்பாத்தி இருந்து சாப்பிட்டேன். மதியத்துக்கு மேலே எதுவும் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் செய்யவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒருத்தரை கேட்டு பார்த்தேன் அந்த பொண்ணை, டேய் கம்முன்னு இருப்பா, இன்னைக்கு பூனைக்குட்டி பிடிச்சி கொடுத்துட்டேன்டா, அதனால அது கத்திக்கிட்டு இருக்குது, நான் என்ன பண்ணிட்டு சொல்லு? ஆ, அது வந்து நம்ம என்னால் பார்க்க முடியாததுக்காக பிடிச்சி கொடுத்துட்டேப்பா. நீங்கள் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுறவங்களாம் இந்த பக்கம் எடுத்துக்கோங்க. அந்த இது ஹைட்டாக.
குடும்பத்தில் சேர்ந்து கும்மாளம் அடிக்கிறோம்ல, ஜம்ம சக்கா ஜம்ம சக்கா அப்படின்னு ஆடணும். சொன்னால் அப்புறம் உங்களுக்கு புரியாதுல்ல, அதனால விட்டுட்டேன். சும்மா லைக் போடாமல் பார்த்துட்டு போகிறவங்களுக்குலாம் இது மட்டும்தான் கொடுப்பேன். கொஞ்சம் லைக் போட்டு கொஞ்ச நேரம் பார்க்குறவங்களுக்கு இது கொடுத்துருவேன். நீங்களும் இதே மாதிரி போட்டு என்ஜாய் பண்ணலாம். அதிர்ஷ்டம் வரும்டா. இப்போ நான் இது இதை நான் போட்டேன்னா இல்லையா, உண்மையிலேயே இப்போ வந்து துணி வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டேன். அது வீடியோ எடுத்து போடலாமான்ட்டு இருந்தேன். போடுறதுக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறான்டா யூடியூப் யூடியூப். நீ என்ன பெரிய பிச்சையில விற்று பிஸ்னஸ் பண்ணுறது, க்ளோஸ் ஆயிடுச்சு இல்லை நீ அப்படின்னு சொன்னால் சரி போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டேன். யாரும் ரெண்டு லைக் போட்டிருக்காங்க, எப்படி போட்டேன்னு தெரியல. ம் பேச கண்ணா இப்போ ஹாய் ஹாய். ஆறு பேர் வந்திருக்காங்க. வர்றாங்க ஓடி போயிடுறாங்க, வர்றாங்க ஓடி போயிடுறாங்க. என்னடா குடும்பம், நல்ல நல்ல கேட்ட குடும்பமாக இருக்குது. ஆ நானே ஒரு மொக்கப்பட்ட குடும்பம் ஒத்தையாக இருந்துக்கிட்டு உலகத்தில் என்ன நடக்குதுன்னே டீட்டெயில் தெரியாது. ஆனால் எங்கள் பூனை வந்து வந்து அப்பப்போ சொல்லிடும், கண்ணா இங் இப்பவும் தெரியலையாடா, உண்மையால் இப்போ தெரியலையா, என்னடா காமெடியாக இருக்குதா, மூஞ்சி தெரிய மாட்டேங்குதா, அடப்பாவி பசங்களே.